Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் சந்தகை டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம எப்போதும் சமையலுக்கு யூஸ் பண்ணுற சாப்பாடு அரிசி நாலு கப்பு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி சாப்பாடு அரிசியில் சந்தகை செய்யும் போது சந்தகை உதிரியாக சூப்பராக வருங்க. இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றி மூணு டைமு நல்லா சுத்தமாக கழுவிக்கலாங்க. கை வச்சு நல்லா கசக்கி நல்லா கழுவும் போது தாங்க அரிசி நல்லா பளிச்சுட்டு இருக்குங்க. அப்போ சந்தகை நமக்கு வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக கிடைக்குங்க. தண்ணி ஊற்றி அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ கிரைண்டரில் அரைச்சிக்கலாங்க. இப்போ அரிசியை கிரைண்டரில் போட்டுக்கலாங்க. அரிசி ஊற வச்ச தண்ணியை ஊற்றியே மாவு அரைச்சிக்கலாங்க. அப்போ தாங்க ரொம்ப சூப்பராக வருங்க. இப்போ மாவு நல்லா அரைச்சிருச்சுங்க. கையில் எடுத்து இப்படி அமுத்தி பார்க்கும்போது நல்லா பஞ்சு போல் இருக்கணுங்க. இப்போ நம்ம சந்தக மாவு அரைச்சி ரெடி பண்ணிட்டோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சந்தக மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு உப்பு சேர்க்கக்கூடாதுங்க, புளிக்க வைக்கக்கூடாதுங்க. அரைச்ச உடனே டைரெக்டாக ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. தேவையான அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு மீதியாக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. சந்தக மாவை இட்லி ஊற்றுற தட்டத்தில் இட்லி மாதிரி ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி இட்லி ஊற்றி அதை சந்தகை நம்ம புளியும் போது சந்தகை நல்லா சூப்பராக உதிரியாக கிடைக்குங்க. இப்போ தட்டத்தில் ஊற்றியாச்சுங்க. அதை இட்லி சட்டியில் வச்சு ஏழு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. இட்லி சூப்பராக வெந்துருச்சுங்க. இதுதாங்க சந்தக புளியிற மிஷினுங்க. இதில் தான் சந்தகை செய்ய போகிறோங்க. இப்போ செஞ்சு வச்சுருக்க இட்லியை இதுக்குள்ளே வச்சுக்கலாங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க.
சந்தகை பாருங்கள், கீழே நூடுல்ஸ் மாதிரி எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இன்றைக்கி அம்மா சொல்லி கொடுத்த முறையில் தாங்க உங்களுக்கு சந்தகை செஞ்சு காட்டிகிட்ருக்குறேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே வருங்க. இந்த சந்தகையை இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சந்தகை பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் எவ்வளோ சூப்பராக நூடுல்ஸ் மாதிரி அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு. அடுப்பில் ஒரு இரும்பு வடை சட்டி வச்சுக்கலாங்க. அதில் நாலு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பருப்பு லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி கரைசல் அதை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சந்தகையை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கீழேருந்து மேலே நல்லா எடுத்து விட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இந்த சந்தகையை இதே அளவுகளோட இதே மெத்தடில் செஞ்சு கொடுத்தோன்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு சந்தகை ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. கடையில் வாங்குறத விட இப்படி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. இதில் புளிக்கரைசலும் எலுமிச்சை சாறும் ரெண்டுமே சேர்த்துருக்கனால சந்தகை ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. இதை லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட அருமையான சந்தகை ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதே போல் எலுமிச்சை சந்தகை, தக்காளி சந்தகை அப்லோட் பண்ணுறேங்க. அதையும் இதோட போட்டால் வீடியோ ரொம்ப லென்த் ஆயிருங்க. அதனால் அதை ஒரு தனி வீடியோவாக அப்லோட் பண்ணுறேங்க. வருணீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த சந்தகையை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டே வருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.